வணக்கம். தங்கம் தொலைக்காட்சி செய்திக்காக பக்தி செய்தியாளர் ஈஸ்வரன். ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபேட்டை பெல்லியப்பா நகர் அருகில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ நவசக்தி விநாயகர், அருள்மிகு ஸ்ரீ தேவி கருமாரியம்மன் ஆலயத்தில் 39ஆம் ஆண்டு ஆடி திருவிழா வெகு சிறப்பான முறையில் இன்று 9ஆம் தேதி தொடங்கி நடைபெற்று வருகிறது. காலையில் ஸ்ரீ தேவி கருமாரியம்மனுக்கு பல்வேறு விதமான அபிஷேகங்கள், ஆராதனை, தீபாராதனை, அதைத் தொடர்ந்து அலங்காரம், மகா தீபாராதனை நடந்து முடிந்து மாலையில் ஸ்ரீ தேவி கருமாரியம்மன் கோயில் வளாகத்தில் நாட்டு மக்கள் நலமுடன் வாழவும், இயற்கை வளம் செழிக்கவும், தீங்கற்ற நல்ல மழை வளம் பெருக்கவும் அம்மனை வேண்டி திருவிளக்கு பூஜை வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் குறிப்பாக பெண் பக்தர் அதிக அளவில் கலந்து கொண்டு சிறப்பான முறையில் விளக்கு ஏற்றி வைத்து திருவிளக்கு பூஜை சிறப்பாக செய்தார்கள். அந்த தொகுப்பு பக்தி செய்திக்காக ஈஸ்வரன்.
எத்தனை தடவை அர்ச்சனை பண்றேனோ, அதுல எத்தனை பேர் இருந்தேனோ அத்தனை முறை சொன்ன பலன் கிடைக்கும். அப்பேற்பட்ட விசேஷமான புண்ணிய நாள். இந்த மாதிரி ஒரு நல்ல நாள் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பகவானுடைய கிருபை கிடைக்கிறதே பெரிய விஷயம். அதுல முதல்ல தாயாரை தான் நமஸ்காரம் பண்ணணும். வேதமே சொல்றது, மாத்ருதேவோ பவ, பித்ருதேவோ பவ, ஆச்சாரிய தேவோ பவ. அம்மாக்கு தான் நமஸ்காரங்கள். ஏன்னா அப்படின்னா அது தமிழும் ஒத்துக்கிறது. அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் அப்படின்னு சொல்றோம். அதனாலதான் இந்த விளக்கு பூஜை ஃபங்க்ஷன்ல நாம என்ன பண்றோங்கிறத நீங்க எல்லாம் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அப்படி தெரிஞ்சுட்டா தானே அதுக்கு பலன். சாப்பிட்றத என்ன சாப்பிட்றோம்னு கவனிச்சு சாப்பிடணும். அப்ப டிவி பார்த்துட்டு சாப்பிட்றது, பேசிட்டு சாப்பிட்றது, இப்படி எல்லாம் சாப்பிட்டா சாப்பிட்ட சாப்பாட்டுக்கு உண்டான செரிமானம் கிடைக்காது. இதுவே சௌரியமா இருக்கும். அது சாப்பிட்ட சாப்பாட்டுக்கு உண்டான செரிமானம் கிடைக்காது அப்படின்னு சொல்றான். அப்போ அந்த சாப்பாட்டுக்கே அப்படின்னா வழிபாட்டுக்கு.